நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சிங்கவரம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் ரத சப்தமி விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் சிங்கவரத்தில் அமைந்துள்ள குடவரை கோவிலான அருள்மிகு ரெங்கநாயகி உடனுறை அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் ரத சப்தமி விழா இன்று காலை 6 மணி அளவில் தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெற்றது. ரத சப்தமியை முன்னிட்டு இன்று அதிகாலையில் மூலவர் அரங்கநாயகி சமேத ரங்கநாதருக்கு சிறப்பு திருமஞ்சனமும் சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் அரங்கநாதருக்கு பலவித மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து காலை 6 மணி அளவில் சூரிய பிரபை வாகனத்தில் உற்சவர் ரங்கநாதர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து 8 மணிக்கு சேஷ வாகனத்திலும், 10 மணிக்கு கருட வாகனத்திலும், பிற்பகல் 12 மணிக்கு குதிரை வாகனத்திலும், 1 மணி அளவில் விசேஷ அலங்காரத்திலும், மதியம் 2 மணி அளவில் அனுமந்த வாகனத்திலும், மாலை 4 மணிக்கு யானை வாகனத்திலும், 6 மணி அளவில் சந்திரபிரபை வாகனத்திலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாதர் சுவாமி எழுந்தருளித்து சிங்கரம் ஊராட்சியில் உள்ள மாடவீதி வழியாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான், செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம், ஊராட்சி மன்ற தலைவர் பராசக்தி தண்டபாணி, கோவில் நிர்வாகி இளம் கீர்த்தி உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.